இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் தமிழ் பாட புத்தகத்தில் மூன்றாம் பருவத்திற்கான இரண்டாம் பாடம். தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரு யாரு யாரு? இங்கே ஒரு பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாம் பாடி பார்க்கலாமா? கத்தரிக்காய்க்கு குடைபிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டையை முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? ஆல மரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டாச்சிணுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு, அந்த இயற்கை அன்னையாம் பாரு. வையம்பட்டி முத்துச்சாமி என்கிற கவிஞர் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். கத்தரிக்காய்க்கு குடைபிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? காம்பு இருக்கிறது, அந்த காம்பு எப்படி இருக்கும்னு கேட்டா குடை மாதிரி இருக்கும். அது இங்க காமிச்சிருக்காங்க, குடை மாதிரி இருக்கும். காம்பு எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும், குடை மாதிரி. அந்த கடலை கொட்டையை முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? இந்த கொட்டை எப்படி இருக்கும் அப்படின்னா உள்ளே முத்து இருப்பது போல் தோற்றம் அளிக்கிறது. இதை இப்படி மூடி வச்சது யாரு என்று இந்த கவிஞர் கேள்வி கேட்கிறார். பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு என்று கேட்கிறார். ஏன்னா பஞ்சு மிட்டாயை போல பருத்தியானது நன்றாக பூத்திருக்கிறது, பஞ்சு பஞ்சாக இருக்கிறது, அதற்காக அவர் கூறுகிறார். அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? இந்த வாசமற்ற இந்த காகித பூக்கள் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதற்கு யார் வண்ணம் அடித்தார்கள் என்று கேட்கிறார். ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆடக் கொடுத்தது யாரு? இங்கே பார்க்கிற போது அதனுடைய விழுதுகள் எல்லாம் இந்த கவிஞருக்கு ஊஞ்சல் கயிறு போல் தெரிகிறது. ஆகவே அதை குறிப்பிடுகிறார். அந்த தொட்டாச்சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? தொட்டாச்சினுங்கி என்ற ஒரு தாவரம் இருக்கிறது. அதன் மேல் எது பட்டாலும் உடனடியாக அந்த இலைகள் எல்லாம் மூடிக்கொள்ளும் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
யாரு யாரு கூறு, அந்த இயற்கை அன்னையாம் பாரு. இயற்கைதான் எல்லாவற்றையும் செய்து அழகு பார்க்கிறது. ஆகவே அந்த இயற்கையை நாம் போற்றுவோமாக என்பது போல இந்த பாடலை அவர் எழுதியிருக்கிறார். பாடலை கேட்டு புரிந்து கொள்க. நீங்களும் அதை பாடி மகிழ வேண்டும். மீண்டும் மீண்டும் பாடினால் நினைவாற்றல் கூடும். பயிற்சி. படித்துப் பழகுவோம். கற்றுக் கொடுத்தது, மூடி வச்சது, தின்னக் கொடுத்தது, வண்ணமடிச்சது, ஆடக் கொடுத்தது, கட்டளை போட்டது இயற்கை அன்னை. படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். நீங்க இப்பொழுது குறிப்பேடுகளை எடுத்துக்கொண்டு எழுத ஆரம்பிக்கலாம். கத்தரிக்காய், கத்தரிக்காய், கடலை கொட்டை, கடலை கொட்டை, முத்துச்சிப்பி, முத்துச்சிப்பி, பருத்தி செடி, பருத்தி செடி, பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், காகிதப்பூ, காகிதப்பூ, தொட்டாச்சினுங்கி, தொட்டாச்சினுங்கி. அடுத்ததாக பொருத்துவேன் பகுதி. கத்தரிக்காய் எப்படி இருக்கிறது? குடையை கொண்டிருக்கிறது காம்பிலே. கடலை கொட்டை முத்துச்சிப்பி போல் கடலையை மூடி வைத்திருக்கிறது. பருத்தி செடி பஞ்சு மிட்டாயை உண்டது போல் இருக்கிறது. ஆலமரம் நிறைய ஊஞ்சல்களை கொண்டிருக்கிறது. காகிதப்பூ வண்ணம் தீட்டப்பட்டிருக்கிறது. பேசுவோம் வாங்க பகுதி. இப்பாடலில் உனக்கு பிடித்த வரிகள் எவை, ஏன்? இப்பாடலில் எனக்கு அனைத்து வரிகளும் பிடித்திருந்தாலும் மிகவும் சிறப்பாக பிடித்த வரிகள் என்று கேட்டால், அந்த தொட்டாச்சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு என்று கேட்டிருப்பது அதனுடைய ஒலி அமைப்பு. தொட்டாச்சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு என்று இங்கே கவிஞர் வார்த்தைகளால் விளையாடி இருக்கிறாரே, இந்த ஓசை நயம் எனக்கு பிடித்திருக்கிறது.
அந்த தொட்டாச்சி நீங்கி பட்டுன்னு மூடிக்க, சாதாரணமா தொட்டாச்சி நீங்கி மூடிக்க அப்படின்னு சொல்றது வேறு, பட்டுன்னு மூடிக்க நம்ம தொட்ட உடனேயே உடனடியாக மூடிக்கொள்ள என்று சொல்வதற்கு அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த சொற்கள், கட்டளை போட்டது யாரு என்று கேட்கிற கேள்வி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நம்மை சுற்றி தூங்கு மூஞ்சி மரத்தின் இலைகளை கவனித்திருக்கிறீர்களா? காலையிலும் மாலையிலும் எப்படி இருக்கும்? காலையில் அவைகள் விரிந்திருக்கும், மாலையில் அவைகள் சோர்ந்து போய் இலைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருப்பது போல் தோன்றும். பட்டாசுக்காயை தண்ணீரில் போட்டால் என்ன நடக்கும்? பட்டாசுக்காயை தண்ணீரில் போட்டால் உடனடியாக வெடித்து அதன் விதைகள் சிதறும். சூரியகாந்தி பூக்களை பார்த்திருக்கிறீர்களா? அனைத்தும் ஒரே திசையை நோக்கியிருக்கும். ஆம், சூரியகாந்தி பூக்கள் சூரியன் இருக்கக்கூடிய திசையை மட்டுமே அது நோக்கியிருக்கும். பலமுறை சொல்லி பார்ப்போம், சொல்லை எழுதுவோம். இங்கே நம்ம பார்க்கிறோம், இதை பலமுறை சொல்லி பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. தரிகத், அப்புறம் ரித, ரிக வரல, அப்புறம் இந்த ரெண்டு எழுத்தையும் ஒன்னா சொல்றோம் கத், அப்புறம் இந்த ரெண்டு எழுத்தையும் ஒன்னா சொல்றோம் தரி, கத்தரி. கத்தரின்னா கத்தரி செடியை குறிப்பது. இதை பார்க்கிறோம். சல், ஊ, இஞ்ச், இஞ்ச், ஊ, இல், ச, ஊஞ்ச். இது எடுத்துக்கலாம் முதல், அப்புறம் சல், ஊஞ்சல் எழுதலாம். அடுத்து இங்க பார்க்கிறோம். லை, கட, லை, க, ட, ட, க, லை சொல்லிக்கிட்டே இருக்கிற போது கடலை என்று சரியாக வருகிறது. கடலை. டா, இ, me, it, it, me, இ, டா, மிட்டாய்.
சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்போம், எழுதுவோம். இங்க பார்க்கிறோம் குருவி குவி என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். கரும்பு, இதில் பார்க்கிறப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? கம்பு என்று எழுதலாம். கம்பு என்று ஒரு தானியம் இருக்கிறது. இங்க பார்க்கிறோம் மண் புழு. எதை மட்டும் இதில் பிரிக்கலாம்? ஏதாவது மண்ணையோ அல்லது புழுவையோ இதில் பிரிக்கலாம். நண்டு, இங்கே நடு என்று ஒரு சொல்லை உருவாக்கலாம். முள்ளங்கி, இங்கே முள் என்கிற சொல்லை உருவாக்கலாம். கண்டு, இதுல கடு வராது. அப்புறம் என்ன போடலாம்? கண், அது மட்டும் போடலாம். தள்ளு வண்டி, தள்ளு வண்டி என்ன சொல்லி எழுதலாம்? நம்ம இங்கே வண்டி என்று எழுதலாம். அப்புறம் என்ன எழுதலாம்? தடி அப்படின்னு எழுதலாம். அப்புறம் என்ன எழுதலாம்? வடி அப்படின்னு எழுதலாம். தடி என்பது கொம்பையும் வடி என்பது சோற்றை வடி என்று நாம் சொல்லலாம். துணி என்ன எழுதலாம்? இதுல இருந்து துணி என்று எழுதலாம். முள்ளம் பன்றிக்கு என்ன எழுதலாம்? முள் எழுதலாம். அதுக்கப்புறம் பன்றி எழுதலாம். அதுக்கப்புறம் முறி எழுதலாம். அதுக்கப்புறம் பரி எழுதலாம். பூவை பரி எழுதலாம். இங்க பார்க்கிறோம் கனிவு, கனின்னு எழுதலாம். கனின்னா என்ன அர்த்தம்? பழம் என்று பொருள். அடுத்த பகுதி வினா கேட்கலாம் பகுதி. இங்கே இந்த படத்தை நம்ம நன்றாக பார்த்து கொள்ளுகிறோம். இங்கே மரங்கள் இருக்கின்றன, மான்கள் இருக்கின்றன, சிறிய வகையிலான செடிகள் பூச்செடிகள் இருக்கின்றன, புல்வெளி இருக்கிறது, ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது, முயல் இருக்கிறது, நரி இருக்கிறது, எல்லாவற்றையும் பட்டாம்பூச்சிகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு பறவை ஒன்று பறந்து கொண்டிருக்கிறது. இப்போ முதல்ல கேட்கிறாங்க, எத்தனை மரங்கள் உள்ளன? இது ஒன்று, ரெண்டு, மூணு, நான்கு, ஐந்து. ஐந்து மரங்கள் உள்ளன. எத்தனை மரங்கள் உள்ளன? ஐந்து மரங்கள் உள்ளன.
எழுதிட்டோம். முயல் என்ன செய்கிறது? இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு அது என்ன பண்ணுது? தாவுகிறது. தாவுகிறது. முயல் என்ன செய்கிறது? முயல் தாவுகிறது. நரி யாரை துரத்துகிறது? நரி முயலை துரத்துகிறது. நீங்களும் வினாக்களை கேளுங்கள். நாமளும் சில வினாக்களை இதில் உருவாக்கலாம். என்ன வினாக்களை உருவாக்கலாம்? ஒண்ணு, எத்தனை மான்கள் உள்ளன? கேட்கலாமா? அப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். எத்தனை மான்கள் உள்ளன கேட்கலாம். இரண்டாவது, பறவை என்ன செய்கிறது? மேல ஒரு பறவை என்ன பண்ணிட்டு இருக்கு? பறவை என்ன செய்கிறது கேட்கலாம். பறவை என்ன செய்கிறது கேட்கலாம்.